பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. யாக்கோபின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகின்றார். கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன. பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். எகிப்தையும் பாபிலோனையும் என்னை அறிந்தவைகளாகக் கொள்வேன். பெலிஸ்தியர், தீர் மற்றும் எத்தியோப்பியா நாட்டினரைக் குறித்து இவர்கள் இங்கேயே பிறந்தவர்கள் என்று கூறப்படும். இங்கேதான் எல்லோரும் பிறந்தனர். உன்னதர்தாமே அதை நிலைநாட்டினார் என்று சீயோனைப் பற்றி சொல்லப்படும். மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும்போது இவர் இங்கேதான் பிறந்தார் என ஆண்டவர் எழுதுவார். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ள இருக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் எண்பத்தி ஏழு. இந்த திருப்பாடலானது மேன்மை மிக்க அந்த எருசலேமை பற்றி எடுத்து காண்பிக்கின்றது. அதாவது எருசலேமின் பெருமையை பற்றி எடுத்து காண்பிப்பதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலை சீயோன் புகழ்பாடல் என்று கூறுவார்கள். நூற்றி ஐம்பது திருப்பாடல்களில் ஆறு திருப்பாடல்கள் சீயோனின் புகழ்பாவாக இருக்கிறது. நாற்பத்து ஆறு, நாற்பத்தி எட்டு, எழுபத்து ஆறு, எண்பத்தி நான்கு, இன்றைய திருப்பாடல் எண்பத்தி ஏழு, அத்தோடு கூட நூற்றி இருபத்தி இரண்டு. இந்த ஆறு திருப்பாடல்களும் எருசலேமின் பெருமையை அருமையாக எடுத்து காண்பிக்கின்றது. அதனால்தான் இன்றைய பல்லவியானது அழகாக எடுத்து கூறுகின்றது. பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த சீயோனுக்கு மறு வார்த்தை என்னவென்றால் எருசலேம் என்பது பொருளாக இருக்கிறது. அந்த எருசலேமை மையப்படுத்தியதாக இருப்பதன் பொருள் என்னவென்றால், இந்த எருசலேம் அமைதியின் நகரம் என்று கூறப்படுகிறது. இறைவன் இந்த அமைதியின் நகரத்தை எடுத்தவராக அந்த அமைதியின் நகரத்தில் அனைத்து மக்கள்களையும் ஒன்று கூட்டி இறை வழிபாட்டிற்கு ஏதுவான தலமாக அமைக்கப்படுகிறது என்பதை திருப்பாடல் ஆசிரியர் எடுத்து காண்பிக்கின்றார். இன்றைய திருப்பாடலின் முதல் வரியாக நாம் பார்க்கின்றோம், நகரின் அடித்தளமான திருமலையை கொண்டுள்ளதாக இருக்கிறது இந்த சீயோன் என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் இந்த சீயோனை மையப்படுத்தியதாக இந்த பாடல் இருந்தாலும் மூன்று படிநிலைகளை இங்கு காண்பிக்கப்படுகிறது. முதலாவது படிநிலை, கடவுள் சீயோன் மீது அன்பு கொண்டுள்ளார். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால் அனைவரும் சீயோனின் மக்கள் என்று கூறப்படுகிறது. மூன்றாவது கருத்தாக கடவுள் சீயோனின் மீது ஆசி வழங்குகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. முதலாவதாக நாம் பார்த்தோம் என்றால் கடவுள் சீயோனின் மீது அன்பு செலுத்துகிறார். அப்படி என்றால் இந்த சீயோனாகிய எருசலேமை ஏன் கடவுள் அன்பு செலுத்த வேண்டும் என்றால், இது அனைத்து மக்களும் வழிபடக்கூடிய ஆன்மீக தளமான அமைந்திருக்கக்கூடிய இடமாகத்தான் இந்த எருசலேம் கருதப்படுகிறது. அதனால்தான் இங்குள்ள அனைவரும், அங்கிருக்கக்கூடிய உலகினர் அனைத்து மக்களும் இந்த எருசலேம் நகரில் வந்து இறைவனுக்கு புகழ் பாடி அவருக்கு பலி செலுத்துவதை நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். ஒரு காலகட்டத்தில் யூத மக்கள் நான் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஒரு இனமாக இருக்கின்றேன் என்று மேன்மை மிக்கவர்களாக இருந்தார்கள். ஆனால் கடவுள் அவ்வாறு யூத மக்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, நான் எல்லாருக்கும் சொந்தமாக இருக்கின்றேன், அனைவரும் என்னை வந்து இங்கு வழிபட வேண்டும் என்பதை இங்கு எடுத்து காண்பிக்கின்றார். அதனால்தான் எகிப்து, பாபிலோன், பெலிஸ்தியர், தீர், எத்தியோப்பியா நாட்டிலுள்ள மக்கள் அனைவரும் இங்கு வந்து பலி செலுத்துவதாக நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். அப்படி என்றால் யூதர்களுக்கு மட்டும் இந்த அமைதி தலமாக இல்லை, மாறாக அனைத்து மக்களும் இங்கு ஒன்றிணைந்து அந்த அமைதியின் வழியாக கடவுளை ஏற்றி போற்றி புகழ்ந்து பாட அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அப்படி வாழ்கின்ற பொழுதுதான் இந்த இரண்டாவது கருத்தானது, இந்த சியோன் நகரமானது அனைத்து மக்களுக்கும் சொந்தம் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் எடுத்து காண்பிக்கின்றார். பிரியமானவர்களே, அப்படி இறைவனுக்கு ஒரு சொந்தமான வாழ்வை நாம் அமைத்துக் கொள்கின்ற பொழுது இவர்கள் அனைவரும் இங்கிருந்து பிறந்தவர்கள் என்று இன்றைய திருப்பாடல் காண்பிக்கின்றது. அப்படி என்றால் நாம் எங்கிருந்து பிறந்தாலும் ஆண்டவராகிய கடவுளை நாம் தொழுகின்ற பொழுது அனைவரும் ஒரு சமமான வாழ்வை நாம் கொண்டிருக்கின்றோம் என்பதை காண்பிக்கின்றது. பிரியமானவர்களே, ஆனால் பல நேரங்களில் அந்த அமைதியான வாழ்வை நாம் பெற்றிருக்கின்றோமா? இந்த உயிர்ப்பின் காலத்தில் இருக்கின்றோமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை மையமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஸ்கா காலத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த பாஸ்கா காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறு தன்னுடைய சீடர்களுக்கு எடுத்து காண்பிப்பதை பார்க்கின்றோம். அவர் தன்னுடைய சீடருக்கு தோன்றும் பொழுது உங்கள் அனைவருக்கும் அமைதி உரித்தாக என்று கூறுகின்றார். அப்படி என்றால் இந்த எருசலேம் நகரில் எவ்வாறு ஒரு அமைதியின் நிலை இருந்ததோ அதே போலதான் நம்முடைய மனங்களிலும் அமைதி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். அந்த அமைதியை நாம் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இறைவனுடைய அளப்பெரிய அந்த வல்லமை மிக்க ஆற்றலையும் ஆசிரையும் நாம் பெற முடியும். இதைத்தான் இணைச்சட்டம் அதிகாரம் இருபத்தி எட்டு இறைவாக்கியம் இரண்டு சொல்கின்றதே, உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு செவி கொடுத்தால் அனைத்து ஆசையும் நிரம்ப வந்து உம்மில் தங்கும் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் எவ்வாறு இறைவன் அமைதியின் பிறப்பிடமாக இருந்து நம்மை வழி நடத்துகிறாரோ அதே போலத்தான் அமைதியை வெளிப்படுத்துவதாக நாம் இருக்க வேண்டும் என்பதே இறைவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் பல வேளைகளில் நாம் இறைவன் அமைதியான ஒரு வாழ்வை நாம் வாழ சொல்லியிருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு நாம் உலகின் மீது அமைதி கொண்டு இருக்க வேண்டும் என்று நாம் ஆவல் கொண்டிருக்கின்றோம். உலகை நாம் அமைதியோடு நாம் வழிநடத்த வேண்டும் என்றால் முதலில் நாம் உள்ளத்தில் அமைதி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுடைய ஆசீர் நிரம்ப வந்து தங்கும். உள்ள அமைதி பெற்றவர்களாக இருக்கின்ற பொழுது அந்த அமைதியானது இந்த உலக அமைதிக்கு வித்துட்டு செல்லும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆமோஸ் ஐந்து நான்கில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வடைவீர்கள் என்று கூறப்படுகிறது. எவ்வாறு சீயோன் அமைதியின் நகரமாக இருந்ததோ அதே போல நம்முடைய உள்ளமும் அமைதியின் நகரமாக இருக்க வரம் வேண்டி நாம் இறைவனிடம் மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, அமைதியின் மக்களாக நாங்கள் வாழ எங்கள் உள்ளத்தில் அமைதியை நிறைவாக தந்தருள வேண்டுமாய் உம்மை மன்றாடுகிறோம். அதன் வழியாக இந்த உலகத்தில் உள்ள நிலைப்பாடுகளை நாங்கள் மாற்றி அமைக்க உள்ள அமைதி பெற்றவர்களாக வாழ எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவ